அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு ஏழு காரியங்களை செய்யுமாறு உபதேசம் செய்தார்கள். அந்த ஏழு காரியங்கள் என்ன? நான் ஏழைகளை நேசிக்க வேண்டும், அவர்களோடு நெருக்கமாக நான் இருக்க வேண்டும். அந்த ஏழை முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கட்டும், ஏழைகள் யாராக இருந்தாலும் கூட அவர்களை நான் நேசிக்க வேண்டும். இரண்டாவது, வசதி வாய்ப்பில் என்னை விட தாழ்ந்தவர்களை நான் கவனிக்க வேண்டும். வசதி வாய்ப்பில் என்னை விட உயர்ந்தவர்களை நான் கவனிப்பது கூடாது. வசதி வாய்ப்பில் நம்மளை விடவும் யார் குறைந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நாம் கவனித்தால் நாம் அல்லாஹுவின் கிருபையினால் செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிடும். நம்மை விட உயர்வானவர்களை, செல்வத்தில் அதிகமானவர்களை கண்டால் அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட செல்வம் இல்லையே அப்படிங்கிற கவலை நமக்கு என்ன செய்துவிடும், வந்துவிடும். இது இரண்டாவது உபதேசம். மூன்றாவது என்ன அப்படின்னா, உறவினர்கள் என்னை புறக்கணித்தாலும் அவர்களோடு உறவு முறையை நான் பேணிக் கொள்ள வேண்டும். உறவினர்கள் என்னை துரத்துகிறார்கள், என்னை வெறுக்கின்றார்கள், அப்படியானால் நான் அவர்களை துரத்துவது கூடாது, வெறுப்பது கூடாது, அவர்களோடு நான் சேர்ந்துதான் வாழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு உபதேசம் செய்தார்கள். நான்காவது உபதேசம் என்னவென்றால், நான் யாரிடமும் எதையும் கேட்பது கூடாது. எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க அப்படின்னு கேட்பது கூடாது. ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட நம்ம தேவையானாலேயே அவர்களுக்கு நாம் அடிமையாக ஆகிவிடுவோம். எனவே மற்றவரிடம் எதையும் நாம் கேட்பது கூடாது. ஐந்தாவது, கசப்பாக இருந்தாலும் நான் உண்மைதான் பேச வேண்டும்.
பொய் பேசுவது கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். ஆறாவது, அல்லாஹுவின் மார்க்கம் மற்றும் அவனுடைய கட்டளைகளை பரப்புவதில் யாருடைய பழிப்பையும் கண்டு நான் பயப்படுவது கூடாது. சத்தியத்தை எடுத்து வைக்கும் பொழுது வட்டி வாங்காத, மதுபானம் அருந்தாதீர், விபச்சாரம் செய்யாதீர், பொய் சத்தியம் செய்யாதீர் என்று நான் சத்தியத்தை எடுத்து வைக்கும் பொழுது அந்த தவறை செய்யக்கூடியவர்கள் பழிக்கத்தான் செய்வார்கள். அந்த பழிப்பை கண்டு நாம் அஞ்சுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏழாவது, லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா என்ற கலிமாவை, என்ற வார்த்தையை நான் அதிகம் அதிகமாக மொழிய வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹுடைய அரிசுடைய அரிசுக்கு கீழால் உள்ள புதைகளில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஏழையும் நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகம் உள்ளளவும் வாழக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும் இந்த உபதேசம் பொருந்தும். எல்லோரும் கடைபிடித்து வாழ்வோம். அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.